அனைவருக்கும் வணக்கம். முதல்ல ஹாப்பி பர்த்டே கங்கனா மேம், பிறந்தநாள் வாழ்த்துக்கள். அண்ட் thalaivi வந்து எப்படி சொல்கிறது, இந்தியன் சினிமாவுடைய ஒரு முக்கியமான படமாக இருக்கும், டெஃபினட்டாக இருக்கும். அவ்வளோ உழைப்பு இருக்குது. கங்கனா மேமாக இருக்கட்டும், அரவிந்த் சாராக இருக்கட்டும், கனி சாராக இருக்கட்டும், தம்பி ராமையாவாக இருக்கட்டும், இந்த படத்தில் நடித்த எல்லாருமே, நாசர் சாராக இருக்கட்டும், ரைட்டர்ஸாக இருக்கட்டும், வைஜேந்திர பிரசாத் சார், கார்கி சார், அண்ட் எல்லாருடைய உழைப்பும், ப்ரொடியூசர்ஸ் விஷ்ணு சார், அப்புறம் அவங்க பிருந்தா மேம், சைலேஷ், இதெல்லாம் தாண்டி டைரக்டர் விஜய் சார், அவரோட நான் ஆல்மோஸ்ட் 9 படம் சேர்ந்து வேலை செஞ்சுருக்கேன். அண்ட் எல்லாமே எங்களுக்கு ரொம்ப ஒரு அழகான ஒரு காம்பினேஷனாக அமைஞ்சிருக்கு. இந்த படத்தோட மியூசிக் வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு காலகட்டத்தை வந்து சொல்ல ட்ரை பண்ணியிருக்கோம். எனக்கு ரொம்ப பிடிச்ச இசையமைப்பாளர்கள் வந்து MS Viswanathan sir and RD Burman sir. So இவங்க ரெண்டு பேருடைய இசையோடைய எசன்ஸை வந்து அந்த காலகட்டத்தோட ரீக்ரியேட் பண்ண ட்ரை பண்ணியிருக்கேன். அது சாங்ஸ்லேயும் சரி, பேக்ரவுண்ட் ஸ்கோர்லேயும் சரி, அதை பயங்கரமாக ட்ரை பண்ணியிருக்கேன். அண்ட் ஒரு அதை தாண்டி ஒரு ஹீரோயிக்காக ஒரு அந்த thalaivi அப்படின்ற அந்த அவங்க ஜெயலலிதா அம்மாவுடைய அந்த கேரக்டரை வந்து எலிவேட் பண்ண வந்து ஸ்கோரில் ட்ரை பண்ணியிருக்கோம். அண்ட் ஒரு காலகட்டத்தை ரெப்ரசன்ட் பண்ண ட்ரை பண்ணியிருக்கோம். நீங்கள் பார்த்து சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. எங்கள் பெஸ்ட்டு கொடுத்துருக்கோம். அண்ட் எல்லாருமே அவங்களுடைய பெஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. அவ்வளோ அழகாக நடிச்சிருக்காங்க. கங்கனா மேமாக இருக்கட்டும், அரவிந்த் சாராக இருக்கட்டும், everyone they've lived their roles and they've done it so well. I saw the film and I really like the film. ஒரு ஒரு மொமெண்ட்டில் வந்து படத்தை தாண்டி நம்மளை எங்கெங்கேயோ கொண்டு போயிடுது. ஓ இப்படி இருந்திருப்பாங்கல்ல, ஓ இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கும்ல, அவங்க என்ன மனநிலையில் இருந்திருப்பாங்க, இப்படிலாம் ஒரு படத்தை தாண்டி யோசிக்க வச்சிருச்சு என்ன. ஸோ டெஃபினட்டாக அது ஆடியன்ஸ்க்கும் இருக்கும்னு நம்புகிறேன். அண்ட் ஒரு thanks first of all இந்த படம் எனக்கு கிடைச்சதுக்கு thanks to the whole team, Vijay sir, Vishnu sir and Kangana ma'am for having me part of this film. Thank you so much.